Welcome to king ஊர் சுற்றுலா வாங்க யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் Amjath கான். தமிழ்நாட்டிலேயே கடைக்கு போர்டு இல்லாத ஒரு கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம காவன்னா மாமா கடை தாங்க. கண்டிப்பாக இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம நத்தம் நத்தம் டவுனுக்குள்ளேயே இருக்குது இந்த கடை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம கடையை காட்டுறேன். கடைக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னாக்க நான் என்ட்ரன்ஸ்லேயே பாய் தான், இவர் தான் ஓனரு. இந்த கடையை பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்னது உட்காந்து சாப்பிட்றதுக்கு இதே தான் உட்காந்து சாப்பிட்ற டேபிள் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி பக்கத்தில் நல்ல அழகான ஒரு gravy, mutton gravy, chicken gravy ஊற்றுறாங்க. நல்ல ஒரு அருமையான பீஸு, மட்டன் பீஸு நல்லா உருவாக்கிறாங்க. இது வந்து குவாட்ரு ஆஃப் வந்தீங்க, ஆஃபு சிக்கன் சாரி மட்டன் அப்படின்னு சொன்னமாக்கும் எழுபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. ஃபுல் அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து லெக் பீஸ் மட்டும் வைக்கிறாங்க தனியாக. பரோட்டா வந்து பொரிச்சிருக்குது. கல்லில் போட்டு புறாக்கி பரோட்டா பொரிக்கிற ஸ்டைலை பார்த்தாலே அப்படி தனி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி பரோட்டா போடுறதை பார்த்தாலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வித்தியாசமான ஒரு இதில் போடுறாங்க. என்னென்னு பார்த்தா நான் கூட வந்து ஒரு பரோட்டா தான் இவர் வீசுகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா வரிசையாக எடுக்கிறாரு, நாலஞ்சு பரோட்டா வீசி எடுக்கிறாரு. இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல தமிழ்நாட்டில். எல்லா இடத்துலையும் ஒரு பரோட்டாவுக்கு ஒரு பேடாக தான் போடுவாங்க. வாங்க அந்த சைடில் போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, இந்த பரோட்டா வைக்க இதில் குஸ்காவும் வச்சுக்கிறாங்க அந்த கடையில். இதே கடையில் குஸ்கா இருக்குது. நம்ம வந்து மட்டன் குஸ்கா அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி வச்சுக்கிட்டு மட்டன் பரோட்டா ரெண்டையுமே காம்பினேஷன் பண்ணி சாப்பிட்லாம். உண்மையிலேயே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நத்தம் டவுனு. நத்தத்தில் உள்ள என்ட்ரன்ஸில் நுழையும் போது, அதாவது சர கொட்டாம்பட்டியிலேருந்து வந்தோம் அப்படின்னமாக்க நேராக நத்தம் வருது. நத்தத்தில் மெயின் பஜாரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சந்து மாதிரி போகுது. அது உள்ளே போய் பார்த்தோன்னே இந்த கடை இருக்குது. இதுதான் லொக்கேஷன். கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க. நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பாய் சாப்பிட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் உள்ள மட்டும் வெளி பகுதியிலையும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம். அந்த பார்க்கல நம்ம ரெண்டு பேர் நம்ம நண்பர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் காலையில் ஏழு டு பதினொன்று வரைக்கும் தான் அந்த கடை திறந்துருக்கும். நீங்கள் போய் பார்க்குறவங்க ஏழு டு பதினொன்று வரைக்கும் தான் அந்த கடை போகலாம். அதுவும் இல்லாமல் கடையில் பொருள் இருக்கான்னு பார்க்கணுன்னா வாசலில் ஒரு வா ஒரு வாழை இலை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த வாழை இலை இருந்தால் மட்டும்தான் கடை திறந்துருக்குன்னு அர்த்தம். வாழை இலை இல்லைன்னா கடை வாசலுக்கு போயிடாதீங்க, ஒன்று கடை பூட்டிருக்குன்னு அர்த்தம், முடிஞ்சு போச்சுட்டு. அப்புறம் பரோட்டா போடுற விதத்தை பாருங்கள். உண்மையிலேயே ஒரு அழகாக தண்ணி ஊற்றி பொரிக்கிற மாதிரியே பொரிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, பிரமாதமாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்த அனுபவம் இருந்தால், இங்கே சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா போய் பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற வீட்டில் சந்திக்கும் வரை நான் Amjath கான், King oora sutralaam vaanga யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கும்போது நம்ம புது வண்டி வந்துடும், வேனு. அந்த வேன் வந்தவுடனே வேனை காட்டுறேன், வேன் போகக்கூடிய இடத்துல காட்டுறேன். இதே மாதிரி நத்தத்துக்கு வந்தாலும் கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க, அப்படியே பொரித்து அப்படியே கிரேவி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இது வந்து அப்படியே இதான் மெத்தட், இங்கே உள்ள மெத்தடில் இப்படி தான் தர்றாங்க. இதே மாதிரி சாப்பிட்லாம். நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. என்னடா மட்டன் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் நல்லா பல்லுக்கு எதமாகவும் அருமையாகவும் வச்சுருக்காங்க. என்னென்னு கேட்டால் அவங்க எதுவும் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.
நீங்களும் போய் சாப்பிட்டு.
நன்றி, வணக்கம். மற்ற வீடியோ சந்திக்கும். பாய் பாய்.